கண்ணன் மர கனலாடி கங்கதட்டு தெருவெடி என் கங்கதட்டு தெருவெடி என்ன கொண்ட மாய கண்ணன் எங்கே சென்றாண்டி என்னை ஏழு பாராமல என்ன கொண்ட மாய கண்ணன் எங்கே சென்றாண்டி கஞ்சாடை காத்துராண்டி காத்தாய் பறக்குவேன். அண்ணன் பலராமன் சொல்லால் அடி பட்டாண்டி அன்னை யசோதை என்று அண்ணன் பலராமன் சொல்லால் அடி பட்டாண்டி அன்னை யசோதை என்று மண்ணை மறித்து தாண்டி மத்தால் அடிபட்டாண்டி இவன் மத்தால் அடிபட்டாண்டி விண்ணவர்க்கு என்ன என்ன மாயா செய்தாண்டி பத்தாம் பத்மா சோழனுக்கு மதி கொண்டாண்டி பாடி பாடி அந்த கூறாண்டி பாலாட்டம் செய்யுறான். இவன் வாலாட்டம் செய்யுறான். இவன் ஓடி வந்து மடியின் மீது கையை போட்டாண்டி. இவன் ஓடி வந்து ஓடி வந்து மடியின் மீது கையை போட்டாண்டி. இவன் ஒன்று வந்து ஓடி வந்து மடியின் மீது கையை போட்டாண்டி. இவன் பச்சை நிறமான பச்சை நிறமான பாரத இவன் பாரத இவன் பட்டாண்டி. இவன் இட்டவை என்று அலையும் இட்டையொரு தோல்வி மேல் ஆசைப்பட்டாண்டி. இவன் அஞ்சு இவன் அஞ்சு வெட்டி இவன் சுந்திர பதுகிலியா. இவன் சுந்திர பதுகிலியா.
இல்ல
என்ன ஓடுது என்ன பாரு ஒரு பாட்டு தனியாக
ரெண்டே நாள் தான் மாலி கூட கட்டுவாங்க
ஆ தொங்கி விடாது இல்லையா?
எனக்கு வரமாவு இல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
சபையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம்.
இதை வந்து கிட்டிக்கணும்.
யார் எங்கே?
ஒத்த கூறலோட ஓச
தோசை
ஆட்டாடா ஆட்டாடா ஒத்த கூறலோட என்னங்க
யாருமா என்னன்ற பாடுனா
ஒத்த குரலோட ஓச
அப்படி பாடு. முதல் என்ன பாடினா?
அததான் பாடின.
ஆ சரி பாடப்ப.
அடி ஒத்த குரலோட ஓச
தோசை
இந்த பாட்டே வேற.
வாடா.
ஐயோ அம்மாடி, ஆமா
இந்த பாடு அம்மா இப்படி வேற பாடுறப்ப.
வேற எதனா பாடு.
வேற பாட்டா?
ஆ
கொண்ட மேல கொண்ட போட்டு யாரா போறாங்க இப்ப கொண்டா?
அடி ஒத்த ரூபா தாரு, அடி ஒத்த ரூபா தாரு, ஒரு ஓத பத்தட்டும் தாரு, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம்.
ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம். ஏ விட்டா விட்டா ஏன் விட்டா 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 ஏன் விட்டா எதுக்கு விட்டா? மணியே மணியின் ஒளியே ஆப்பாடு அடியே அடியே அடியே.
சொல்லாடி உந்த ஆடி
என்ன மச்சான் ஆச்சு? அடியில புடிங்கிட்டாங்களா பீஸ் கயிறு?
ஏய் அச்சி, ஏய் அச்சி, அது ரெண்டா ஒன்று இருந்தா பரவாயில்ல, ஊருக்குள்ள ரெண்டா ஒன்று போய்.
சபாஷ்.
என்னடா ஆச்சு?
எங்க இருந்துடா வந்தது?
பீஸ் புடிங்கிட்டாங்கடா, பல்பு வந்துச்சுடா.
இந்த மாசம் நிம்மதியா வந்தா.
ஏண்டா
அடப்பாவி, டான்ஸ் மச்ச கை வச்சுக்காங்கடா.
மொட்டையா என்னாச்சா?
ஆ பீஸ் வந்துச்சு.
போனா மயிரா போச்சு போ. அது இருந்தா செலவுடா நமக்கு.
போ மச்சான்,
ஆ
ஆ ஆ
இதுக்கப்புறம் வண்டி வேலையாகுது.
வண்டி
அதுதான் போயிடுச்சு, வண்டி ஏறி ஓட்டாது வீட்டில்.
முன்னாத்துல ஒத்த வந்தா ஒச்சா ஒரு பக்கம்.
வண்டி ஏறு ஓட்டாது
ஏடா களிமண்ணெல்லாம் செய்து வச்சிடலாமா?
ஆ அதுவா களிமண்ல?
ஆ
ஏன்டா களிமண்ல செஞ்சு கொண்டாந்தானுங்க?
இல்ல, வாசத்து போய்க்கிறான் இன்னைக்கெல்லாம்.
வெறும் மூட்டை மூட்டை ஆட்டாரு, மூட்டை உள்ள போயுது.
ஆ சரி வா.
வா.
ஹலோ என்ன சொல்றீங்க?
என்னம்மா ஒத்த ரூபா
நீங்க என்னென்னவோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியல தெரியுமா?
ஒத்த ரூபாமா
ஏமா ஒருத்தர் ரூபாய் கொடுத்து உன்னை கரெக்ட் பண்றாராம்.
ஆ ஆ ஓ அதெல்லாம் வேணாம், பத்து ரூபாய் செல்லாது.
கரெக்ட் பண்றேன். ஆ செல்லாது அப்படியா?
வேற என்ன பண்ணுங்க? ஆ ஓ ஓ
அடி நாமா
தாண்டாடா இதா தாண்டா.
ஓ ஒத்த ரூபாய் வேணா ஒரு
ஓ வந்தா ரூபா வேணா, ஒரு உழப்ப தட்டம் வேணாம்.
பாரு, தனியா பாரு.
ஆமா, ஒரு ரூபா வேணாம், ஒத்த ரூபா வேணாமா?
எங்களுக்கு மயக்கமே ஒரு பொழுது பாடுறது பாரு. ஓ ஒத்த ரூபாய்
ஓ வந்தா ரூபா வேணா, ஒரு உழப்ப தட்டம் வேணாம்.
மாட்டேன் நீ உரங்கட்டு மாமா.
ஒத்துக்கிட மாட்டானி
ஏய் வாடா, அங்க அறிவு கட்டணும் வாடா.
ஹலோ,
ஏய் வாடாங்க.
ஒத்த ரூபாய் இப்பதான் செல்ல மாட்டேங்குது போ.
ஏண்டா டேய், ஒரு டீயே பதினஞ்சு ரூபாய் விற்குது.
பதினஞ்சு ரூபாய்.
இப்ப போய் ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணனா ஆகிற கதையா?
ஆ ஆவாதுங்க.
அறிவு கட்டண எதனா ஒரு ரூபாய்க்கு மேல பத்து ரூபாய் பத்து ரூபாய் கொடுத்து பாரு.
ஆ அப்படியா?
ஆ
பத்து ரூபாய் தாரேன் பாதக்கா சங்கிலி தாரேன்.
பத்து ரூபா தாரா பாதக தங்கிலி தாரா.
பத்து ரூபாய் தாரேன் பாதக்கா சங்கிலி தாரேன்.
பத்து ரூபா தாரா பாதக தங்கிலி தாரா.
பச்சை கிளி வாடி நம்ம படகு பக்கம் போவோம்.
பச்சை கிளி வாடி நம்ம படகு பக்கம் போவோம்.
அடே பச்சை கிளி வாடி நம்ம பழகி பக்கம் போவோம்.
ஆமா, இதெல்லாம் மலையூர் கோயில்ல போய் ஓட்டி போய்.
என்னம்மா
இல்லம்மா, அதாவது அந்த காலத்துல மண் சோறு வைப்பாங்க.
ஆமா.
அந்த மண் சோறு வைக்கும்போது இந்த மழை காலத்துல ஊறி ஊறி என்ன பண்ணும், முட்டை பொட்டியா வெளியே வரும்.
ஆ ஆ ஓஹோ ஆ ஆ
அந்த முட்டை பொட்டியா வெளியே வந்தா அது என்ன பண்ணுவாங்க, எதனா இடிப்பாங்க, கல்லு கல்லு எடுத்து இடிச்சு கிடிச்சு அதை தள்ளி கிளீன் பண்ணுவாங்க.
ஆ
ஆமா.
அது மாதிரியா
ஆ
ஆ ஓ இது தர்றாப்பா.
எங்கேயோ வீங்கி போய் வந்துக்குது. இப்ப இவன் இடிச்சு இடிச்சு அந்த செவத்தை உள்ள தள்ளுறான். இப்ப
ஹலோ, ஓ பத்து ரூபாய் வேணா பாதக்கா
என்னம்மா?
ஓ பத்து ரூபா வேணா பாதக தங்கிலி வேணாம்.
ஏமா
என்னடா ஆச்சு சுரேஷ், என்ன ஆச்சு?
ஒண்ணு பீஸ் கறி புடுங்குறாளுங்க, இல்ல மயிறு புடிச்சு அடிக்கிறாளுங்க, இல்ல காலில் உதைக்கிறாளுங்க.
ஆ ஆ அப்ப பக்கமா நடந்துக்கு எப்படி நடக்கணும்னா?
ஓ பத்து ரூபாய் வேணா பாதக்கா
ஓ பத்து ரூபா வேணா பாதக தங்கிலி வேணாம்.
ஏ புத்தி கட்ட மாமா என்ன உசுக்கலாமா?
புத்தி கட்ட மாமா என்ன வேணாமா தைலா தைலா
என்னம்மா சொன்ன?
பத்து ரூபாய்க்கு எந்த பொருளும் வராது
வராது.
ஏண்டா டேய்,
வராது.
ஆ
ஏண்டா
வேற எதுவும்.
ஆ ஆ ஆ வேண்டி.
இந்த காலத்துல இளைஞர்கள் எல்லாம் ஒரு ஒரு பொண்ணுக்காக வேண்டி அவன் சொத்து சுகத்தெல்லாம் இழக்கிறான்.
ஆமா.
ஏண்டா எல்லாம் வச்சிருந்து என்ன பண்ண போறான்?
ஆ ஆ ஆஹா.
இதை விட ஒரு வாழ்க்கை வேணுமா அவனுக்கு? ஓ, உன் சொத்தே போனாலும் சரிதான், உன் சொத்தே போனாலும் சரிதான், சொத்து
யா சொத்தே போனாலும் சரியா, சொத்தே போனாலும் சரி, சூத்து இல்லையா? சூத்து தான் அச்சு அச்சு பஞ்சர் ஆகிட்டீங்களா?
ஏடா சொத்தே போனாலும் சரிதான்.
விளாந்தாச்சு படுக்க முடியலையா?
என்ன சொல்ற? கவுந்தரிசி போடு. ஏன்
கவுந்தாச்சு படுக்க முடியல.
சிமெண்ட் தரேதா?
அச்சா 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 அச்சா.
ஆ ஆ சூடாகி போகுது.
ஏங்க வேற ஆள் இருக்கா இல்லையா?
ஆ ஏன் சொத்தே போனாலும் சரி, ஆனா உன்னை கரெக்ட் பண்ணாத விடுறது கிடையாது.
ஆ ஆறு கட்ட கம்ப்ளீட் வாயால சொல்லிருக்காங்க, பட்டுன்னு கொடு.
சொத்து சுகம் தார, கொத்து சாவியன் கையில தார.
கொத்து சகாதார கொத்து சாமியை கையில தார.
சொத்து சுகம் தார, கொத்து சாவியன் கையில தார.
கொத்து சுகாதார கொத்து சாமியை கையில தார.
பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி.
அட பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி.
பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி.
பத்தரை மணிக்கு மேல இது வெத்தலை காட்டுக்கு வாடி.
ஆமா, என்ன கொடுக்க போறீங்க?
உன் சொத்தே கொடுக்குறோமா உனக்கு?
ஹலோ, என்ன கொடுக்க போற என்ன கொடுக்க போறீங்க?
ஏமா என்ன பண்ண? என் சொத்தே போனாலும் சரி.
ஓ சத்து சகம் என்ன கொத்து சாமி,
ஓ சத்து சகா வேணா கொத்து சாமி கையில வேணாம்.
ஓ சத்து சகம் என்ன கொத்து சாமி கையில வேணாம்.
ஓ சத்து சகா வேணா கொத்து சாமி கையில வேணாம்.
ஒரு மஞ்ச கயிறு.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன கேட்டா?
வேற ஏற போற,
ஏங்க கோபப்படாதீங்க.
என்ன கேட்டா? ஓ ஓ என்ன கேட்டா? என்ன கேட்டா?
ஐயோ கோபம், இருங்க இருங்க இருங்க, கோபப்படாதீங்க.
ஏற போற, ஏற போற.
சொத்து சுகம், சொத்து சுகம் கொடுக்குறேன்னா நீ தாலி கயிறு கேக்குற. நானே போன ஊர்ல கோலி அடிக்கிற பசங்களை
ஹலோ, உங்களை அஞ்சு கேட்டனா பத்து கேட்டனா இல்ல அரை காணி சொத்து?
ஐயோ அது புது துண்டு.
ஏய், நான் தான் போதுன்னா போடுறேன். இப்போ போ.
நானே போன ஊர்ல கூத்து பார்த்தேன் தானுங்க பசங்க.
அவனை சூத்துல காட்டுறது அண்ணா கவுரு ஆ, அவனை போய்
அவனுங்க சூத்துல இருக்கிற அண்ணாக்கு ஒரு வாங்கி கட்டுங்கிற.
இது புது துண்டா?
கேட்கறேன். அவன்
ஆமா ஆமா வேணாமா
புது துண்டுனா கீ கூடாது.
ஐயோ வேணாம்மா, கூடுமா கரெக்டா.
வேணாமா.
நானும் தான் விட்டேன்.
ஏன்னா சித்திரை மாசம் பவுடர்
ஆ
ஆ,
தோடிதுக்கு ஆகும்.
ஓ அதுக்கா? அப்ப இது என்னது?
ஏமா சித்திரை மாதம் கத்திரி வை போகிறான்.
ஐயோ வேணாமா.
வானாமா ஏமா இந்தா நீ கூட வச்சுக்கமா.
சொத்து தரேன் சொகம் தரேன் என்ன அட்லீஸ்ட் ஒரு
ஏமா அதான் ஒரு பேச்சு சொல்றதா?
துணியை கொடுக்க மாட்டேன்.
ஏமா நீ கூட வச்சுக்கோ.
ஆ
அட்லீஸ்ட் ஒரு பனியனு கொடுக்கறது கீழே மேலே மாத்தி கேக்குற.
ஐயோ
போ
ஏன்டா இந்த நேரத்தில் போய் நீ கேம்பரா
கேம்பரம் சொல்லியா?
அங்கே போடாதுமா, ஜாயிண்ட் கிண்டி இருக்குமா, வம்பு வேலையாக போட போகுது.
அம்மா வானாம்மா பட்டிக்கு போதுமா?
ஆ
ஏமா
இது என்ன கொடி போகிறா இது?
பாரு, அங்க போட்டா வேணாம், இங்க போட்டா வேணாம், எங்க போறது வீட்டுல?
ஏமா இருமா, நான் சட்டையை காய போட்டு வந்துடுறேன். நல்லா போடல
ஆனால் நான் காய போட்டுருவானா? இதோட உனக்கு பாரபட்சம் இல்லை,
சொல்லுமா.
என்ன சித்திரை மாசம் வெயிலுக்கு தலைமலை முக்காடு போட்டு போல.
ஐயோ இது காய போடாத வந்துட்டுமா, மறந்துட்டேன். இந்தாம்மா.
இனி பாரபட்சம் கிடையாது.
ஐயோ வானாம்மா.
ஹலோ, என்ன சொல்றீங்க?
ஏமா நீ என்ன தாலி கயிறு கேக்குற?
ஆ
போன ஊர் உனக்கு எப்படிதான் பார்த்தாங்களோ? ஏமா நானே போன ஊர்ல பசங்க கூத்து பார்த்துருந்தது, அது சூத்துல இருக்கிற அண்ணா வாங்கி கேட்டுக்கிறேன்.
சொல்லுங்க. ஆ ஓஹோ, சரி. போன ஊர்ல எந்த ஊர்ல நைட்டு கூத்தாங்க சொல்லு பார்க்கலாம்.
போன ஊரா செவலப்பறை,
எவ்வளோ போறா?
நைட்டு அந்த ஊர்ல என்ன பண்ண?
செவலப்பறை பசங்க கூத்து பார்த்துருந்தது.
ஆ
அது பசங்க தூங்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சூத்துல இருக்கிற அண்ணா கவுரு வாங்கி கட்டு வந்துக்கிறேன்.
என்ன பண்ணானே தெரியல அவனுக்கு.
எனக்கு அண்ணா கவுரு இல்லைன்னு நீ தாலி கயிறு கேக்குற?
ஆஹா, அப்படியா? அது வாங்க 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 தாத்தா, வணக்கம் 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 வாங்க தாத்தா, வணக்கம்.
தாத்தா நான் சொல்லிட்டா தாத்தா வேலையை பார்த்தாதாண்டி தெரியும் உனக்கு.
ஆ ஐயோ பார்த்தேன் பார்த்தேன் தாத்தா வேலை.
அடிக்கட்டோண்ணா வேற ஆளை மாற்றி அனுப்பு, என்ன வருதுன்னு பார்ப்போம்.
சி மச்சா மச்சா
நீ போ போடா, பாப்பா வந்து முஞ்சா கரெக்ட் பண்ணிட்டு போடா.
பாப்பா வணக்கம்.
வாங்க சித்தப்பா, வணக்கம் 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 வணக்கம்.
சித்தப்பாவா?
என்ன
சே அசிங்கமா போச்சுடா, வாடா பாத்தா எழுந்து போடா,
மனசே தொலைச்சா போச்சு. என்னடா இறடா பாசா, எவ்வளோ வேகத்தில் இறங்கினான்னு மட்டும் பாரு.
இறங்குடா.
நான் நான் ஆட்டம் உனக்கா போய் போனேன்.
பா வணக்கம்மா.
ஐயோ வாங்க வாங்க மாமா, சலாம் அலைக்கும் சலாம் அலைக்கும்.
வா வணக்கம்மா. மா வணக்கம்மா. மா வணக்கம்மா.
வணக்கம். அங்கே என்ன பாக்குற நீ?
அக்கா அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
வாங்க மாமா, வணக்கம்.
வணக்கம்மா.
சௌக்கியமா?
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கிறியா? நில்லு, சரியா நில்லு.
நல்லா இருக்கு.
ஆ கை தூக்கு மேல.
செட்டியான் இல்ல, அப்படியே செட்டியான்
ஆ என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு.
செட்டியா செட்டியான் இல்ல.
பாரு போ. அது ஒன்றாவது வேணாம்.
ஆமா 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 வணக்கம் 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 வணக்கம்.
அப்படி இருந்தாலும் சபை முன்பாக நான் கவனித்தால் யார் என்று விளக்கம் தெரியலையா?
ஆமா ஆமா கவனித்தால் ஏம்மா தெரியலம்மா.
எங்கள் நாடு தெரிய வருமா?
எந்த நாடுமா?
இதோ மேல பாரு, மேல பாரு, மேல பாரு, மேல பாரு, மேல பாரு,
ஆரியவா நீ மாட்டு மேல பாரு மேல பாருன்னு சுத்திக்கினே இருந்தா எங்க எந்த கன்றாத்துல பாக்கத்தியா? நின்னு காமிச்சாதான் தெரியும்.
மேல பாரு.
ஒரு
காமி சிரிக்காதடா. காமியம்மா
மேல
ரெண்டுதான்
காமிச்சாதமா தெரியும். என்னம்மா?
கை நோக்கத்துல மேல பாரு, மேல மேல பாரு.
கை நோக்கத்தில் தாமா. ஓ ஏண்டா பாத்திப்பா, புள்ளையார் அப்பனாண்டா, புள்ளையார் அப்பனாண்டா அந்த தேங்காய் ஓட்டமே மேல் முடிக்குதா பச்சா.
ஆ பாத்துக்கிறேன். அட நாடோடி நாதாரு இன்சில் போடுற நம்ம நெஞ்சில நாடோடி நாதார் N T N Chellam.
நாடு
அந்திர உலகம் பொன்னுலகம் ஜெகத்தோடு பரிவாரம் செய்யும்படியான தெய்வ இந்திரர்.
அந்திர உலகம் பொன்னுலகம். ஆமாம், தெய்வ இந்திரர்.
ஆமா, அண்ணனுக்கு நல்ல முறையோடு நான்கு பொது மாதர்கள்.
ஆமாம், நான்கு பொது மாதர்கள், நான்கு பொது மாதர்கள்.
எப்படி யாரா தெரியுமா?
யார் யாருமா?
ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, அரம்பை சொல்லும்படியான நான்கு பொது மாதர்கள்.
ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, அரம்பை. நான்கு பொது மாதர்கள்.
இந்த நான்கு பொது மாதர்களும் எப்படி பிறந்தாலும் உனக்கு தெரிய வருமா?
எப்படிமா?
காமனை நினைவினாலும் கஞ்சனை உந்தியாலும் பூமகள் படும் நலினமாதர் பொருந்திய தொடையினாலும் எப்படி தாமதம் இல்லா கங்கை இதோ தரித்திர பாதத்தாலும் நேமமாய் வந்து காக்கும் நிர்மலா கிருஷ்ணதேவே.
காமனை நினைவினாலும் உந்தியாலும் நல்ல மாதர் தொடையினாலும் தொடையினாலும் கங்கை பாதத்தாலும் வந்து காக்கும் கோயிந்தா கோயிந்தா.
வைகுணம் விடமந்திருக்கும்படியான எல்லுக்குள் எண்ணெய் போலும் கண்ணுக்குள் மணியை போலும் காற்று வரும்படியான சாட்சாத் எம்பெருமான் நிலைமையோடு வலது துணையில பிறந்த பெண்கள்.
மணி போலும். ஆமாம், பெண்கள் வலது தொடையில் ஏன்
ஆமா, ஏன் எல்லாம் நல்ல முறையோடு தேவரெல்லாம் ஒன்று சேர்ந்து முப்பத்தி முக்கோடி தேவர், நாற்பத்தி ஆறு கின்னடர், கிம்புழர், சித்திய வித்தியார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நான்கு பொதுமக்களும் தேவ உலகத்திலே எப்படி நல்ல முறையோடு நளினம் ஆடுமுடியாக இருக்க வேண்டும்.
ஒன்று சேர்ந்து தேவர், ரிஷி, கின்னரர், குமரர் ஒன்று சேர்ந்து. ஆமாம், தேவ உலகத்தில் ஆமாம் ஆமாம்,
அப்படி என்று தேவரெல்லாம் ஒன்று சேர்ந்து பெருமா, ருத்ரன், விஷ்ணு, மும்மூர்த்தி கத்தால் ஒன்று சேர்ந்து தெய்வ நிலத்திலே படைத்தார்கள்.
ஒன்று சேர்ந்து ருத்ரர், விஷ்ணு ஒன்று சேர்ந்து. ஆமாம்.
எங்களுக்கு என்று தனித்தனியா தனித்தனியா அரண்மனை உண்டு.
ஓ, தனித்தனியாக அரண்மனைகள் உண்டு.
ஆமா, எப்பவுமே ஊர் வச்சிருக்கா பாரு, கொஞ்சம் டேஞ்சரு.
ஆமா. ஓ, டேஞ்சர்.
சிகப்பு லைட் தெரியும்.
ஓ, சிகப்பு லைட்டு.
ஆ, மேலே இருக்கின்றாலே வெள்ளை லைட்டு, நமக்கு பச்சை லைட்டு.
ஆ ஆ ஆ வெள்ளை லைட்டு. உங்களுக்கு பச்சை லைட்டு.
அரம்பை இருக்கிறது, அரம்பை ரோஸ் கலர், புரியுதா?
ஆ ஆ அரம்பை ரோஸ் கலர். ஆ ஆமாம்.
அது போனால் போகட்டும். அப்படி இருந்தாலும் நல்ல முறையோடு சரியா சொல்றேன்.
ஆ ஆமாம்.
அந்த பெரிய சுந்தரரூபி, அந்த பெரிய சுந்தரரூபி
அம்மா.
அது மட்டும் கிடையாது, தெய்வ இந்திரன் நினைத்தால் எங்கள் நான்கு பொதுமகளே யார் வேண்டுமானாலும் தனித்தனியா நல்ல முடியோடு நடினமாடு செய்து கண்டு ரசிப்பது வழக்கம்.
ஆ ஆமாம். ஆ யார் வேண்டுமானாலும். ஆ ஆமா. ஆ ஆமாம்.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினம் எங்கிருந்து வருகின்றாய்?
ஆ ஆமாம். அவர் தான் மகாராஜா தெய்வேந்திரன்.
புறப்படலாமா?